அன்பே சிவம். கைவல்ய நவநீதம் மூலமும் உரையும் பாடல் 29. தோற்றமாம் சக்தி தன்னில் சொல்லிய விண்ணாம், விண்ணீர் காற்றதாம், காற்றில் தீயாம், கனலில் நீர், நீரில் மண்ணாம், போற்றும் இவ்வைந்து நொய்ய பூதங்கள் என்று பேராம். சாற்றும் மற்றிவற்றிற் போக சாதன தரு உண்டாகும். தோற்றமாம் சக்தி தன்னில் சொல்லிய விண்ணாம், விண்ணில் காற்றதாம், காற்றில் தீயாம், கனலில் நீர், நீரில் மண்ணாம், போற்றும் இவ்வைந்தும் நொய்ய பூதங்கள் என்று பேராம். சாற்றும் மற்றிவற்றில் போக சாதன தனு உண்டாகும். உரை. இவ்வாறு தோற்றம் என்ற விட்சேப சக்தியின் இருந்தே ஆகாயமும், ஆகாயத்திலிருந்து காற்றும், காற்றிலிருந்து தீயும், தீயிலிருந்து நீரும், நீரிலிருந்து மண்ணும் தோன்றியது. போற்றி வணங்கும் இவ்வைந்துக்கும் பஞ்சபூதங்கள் என்று பேர் வந்தது. இந்த பஞ்சபூதங்களினால்தான் தனுகரண புவன போக சாதனம் உண்டாயிற்று. இந்த பஞ்சபூதங்களினால்தான் உலகமும் உண்டானது, இந்த உடம்பும் உண்டானது. அன்பே சிவம், அன்பே சிவம்.